கிறிஸ்தவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். என்னோடு கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். என்னோடு கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். சோதனை நேரத்தில் கூட இருப்பார், சோர்ந்திடும் வேளையில் தாங்கி நடத்துவா. சோதனை நேரத்தில் கூட இருப்பா, சோர்ந்திடும் வேளையில் தாங்கி நடத்துவா. சாத்தானை ஜெயிக்க பலன் தருவா, சாய்ந்து இளைப்பாற மார்பில் அணைப்பா. சாத்தானை ஜெயிக்க பலன் தருவா, சாய்ந்து இளைப்பாற மார்பில் அணைப்பா. என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார். என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார். என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். நிச்சயமாகவே எங்கள் கூடவே நீங்கள் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை அருமையாய் வழி நடத்துகிற உம்முடைய நல்ல அன்புக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு லூக்கா எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 42வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உதயமான போது அவர் புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போனார். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்தில் வந்து தங்களை விட்டு போகாதபடி அவரை நிறுத்தி கொண்டார்கள்.
நான் இதில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, தங்களை விட்டு போகாதபடி ஆண்டவரை அந்த ஜனங்கள் நிறுத்தி கொண்டார்கள். கர்த்தருக்கு மகிமை. இது பேதுருவனுடைய ஊரில் வச்சு நடக்கிற ஒரு அற்புதம். பேதுருவுடைய வீட்டுக்கு ஆண்டவர் செல்லுகிறார். அங்கே அவருடைய மாமி ஜுரமாய் கிடக்கிறாள். அவளை தொட்டு சுகமாக்கின உடனே அவள் இயேசுவுக்கு பணிவிடை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி இயேசுவுக்கு பேதுருடைய மாமி பணிவிடை செஞ்ச உடனே சூரியனும் அஸ்தமித்து விட்டது. ஜனங்கள் எல்லாரும் பலவிதமான வியாதி உள்ள மக்களாக இயேசு வண்டைக்கு வந்தாங்க. பலதரப்பட்ட வியாதிக்காரங்க. இயேசு என்ன பண்ணார்னா, அந்த எல்லா வியாதிக்காரங்களையும் அவர் சுஸ்தமாக்கினார். ஒவ்வொருவர் மேலும் அவருடைய கைகளை வச்சு அவங்கள சொஸ்தமாக்கினார். பிசாசுக்கள் கூட அலறி அடித்து கொண்டு ஓடியது. அப்போ விடிய விடிய இரவெல்லாம் இந்த அற்புதம் நடக்குது. அப்புறம் யாருமே தூங்க போகலை. ராத்திரி முழுவதும் அந்த ஊரில் உள்ள, அந்த கிராமத்தில் உள்ள அத்தனை மக்களும் வியாதியோடு, பிசாசு போராட்டத்தோடு, பலவிதமான கட்டுகளோடு வந்தவங்க எல்லாரையும் தனித்தனியாக ஆண்டவர் தொட்டு தொட்டு சுகமாக்கி அனுப்பிக்கிட்டே இருக்கிறார். கிராமம் முழுவதும் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. ஸ்தோத்திரம். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நேரமும் விடிஞ்சிட்டு அப்புறம் ராத்திரி எல்லாருமே அற்புதத்தை பெற்று மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. உதயமான உடனே இயேசு என்ன செஞ்சார்னா, அங்கிருந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போகிறதை பார்க்கிறோம். உடனே ஜனங்களெல்லாம் அவரை தேடி அவரிடத்தில் வந்து சொல்கிறாங்க, ஆண்டவரே, நான் நினைக்கிறேன் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தான் தேடி வந்திருப்பாங்க. சொல்கிறாங்க, எங்களை விட்டு போகாதபடிக்கு நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு இயேசுவை தன்னோடு கூட வைத்து கொள்ள விரும்புகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் இயேசு எத்தனை முறை அற்புதம் செஞ்சுருக்கிறாரு. அவரை நீங்கள் உங்கள் கூடயே வச்சுருக்கிறீங்களா? அல்லது இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பல நேரங்களில் உங்களை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது இயேசு என் கூட வர வேண்டாம்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? பைபிளை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவத்தில் நம்ம படிக்கும்போது அந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஆண்டவராகி இயேசு அவ்வளோ தூரம் கூட இருந்து அற்புதங்களெல்லாம் செய்து அதிசயங்களெல்லாம் செய்து, ஆமாம், அந்த கிராமமே ஆண்டவருடைய அன்பை அன்றைக்கு ருசித்ததை நம்ம இப்போ படித்து பார்த்தோம். ஆனால் இன்னொரு வசனத்தில் மத்தேயு சுவிசேஷத்தில் 8:34 நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி நான் இப்பொழுது வாசிக்கிறேன், நீங்கள் கவனிங்க. அப்பொழுது அந்த பட்டணத்தார் யாவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி வேண்டிக் கொண்டார்கள். இங்கே என்ன நடக்குது? ஒரு பிசாசு பிடிச்ச ஒரு மனுஷன் கல்லறையில் இருக்கிறான். இயேசு அவனை சுகமாக்குறாரு. உடனே அந்த அசுத்த ஆவிகளெல்லாம் அந்த ஊரில் பன்றி கூட்டங்களுக்குள்ளே புகுந்து அந்த பன்றிகளெல்லாம் ஒரு பெரிய குன்றிலிருந்து கீழே விழுந்து எல்லாமே மாண்டு போய் விடுகிறதை பார்க்கிறோம். அந்த பன்றிகளெல்லாம் அப்படி செத்து போன உடனே அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு பெரிய நஷ்டம் வந்துட்டு, அதனால் நீங்கள் எங்களை விட்டு ஓடிருங்க, போயிருங்கன்னு அந்த ஆண்டவரை துரத்தி விடுகிறதை பார்க்க. எனக்கு கேட்கிற அருமையானவர்களே, உங்கள் கூட இயேசு எப்போவுமே இருக்க விரும்புகிறார். இவங்க ஒரு ஞானம் இல்லாத மக்கள் இயேசுவை விரட்டிட்டாங்க. இயேசு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு படகு ஏறி புறப்பட்டு போனார்னு நம்ம பார்க்க முடிகிறது. உங்கள் கூட எப்போவுமே அவர் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரை எப்போவுமே உங்கள் கூட வைத்து கொள்ளுங்க. கடைசி வரைக்கும் உங்களை கைவிடாமல் உங்களை நடத்துவார். நல்ல பிதாவே, நீங்கள் எப்பொழுதும் எங்கள் கூடவே இருந்து எங்களை நடத்துங்க. நீங்கள் கூடவே வாசம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.